ஐயோ ஐயோ ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்களே, யாராவது என்ன காப்பாத்துங்களே. இந்த பாரம் என்ன போட்டு ரொம்ப அமுக்குது. இந்த பாரத்திலிருந்து என்னை விடுவிக்க கூடிய யாருமே இல்லையா? நான் செஞ்ச பாவம் எல்லாம் பாரமாகி என் மனசையும் உடம்பையும் போட்டு என்னை அமுக்குதே. இந்த பாரத்தால செத்து போயிடுவேன் போல இருக்கே. என்னை யாராவது காப்பாத்துங்களே, என்னை காப்பாத்த யாருமே இல்லையா?
தல, என்ன தல இவ்வளோ நேரம் பாரம் பாரம் சொல்லுகிற, என்ன பாரம் உனக்கு?
யார் யார் ரெண்டு பேரும் வந்து நிக்கிற மாதிரி இருக்கு?
அதெல்லாம் 2 பேரோ 3 பேரோ, உனக்கு என்ன பாரம் சொல்லு.
ஐயோ, கடந்த காலத்துல நான் நிறைய பாவம் செஞ்சுட்டேயா. இந்த பாவம் எல்லாம் என்ன பாரமாக்கி என்ன போட்டு அமுக்குது. இதுல இருந்து என்னால விடுவிக்க முடிய யாருமே வருவாங்களா நான் ஏங்கி பார்த்துட்டு இருக்கிறேன். உன்னால எதனா உதவி செய்ய முடியுமா?
ஆ செய்யறேனே, உனக்காக செய்யறதுதான் இருக்கிறேன். இங்க பாத்தியா?
என்னையா இது?
பாட்டில்.
பாட்டிலா? என்னையா பாட்டில் இது?
இதுதான் என் சாராய பாட்டில். இதை நான் குடிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், என் பாரத்தெல்லாம் இது சுமந்துரும். அப்புறமா இது எங்கேயாச்சும் போயிடும்.
இத்தனை வருஷமா குடிக்கிறியே, உன் பாரம் எல்லாம் உண்மையில உன்னை விட்டு போயிடுச்சா?
இல்லையே, இறங்கிடுச்சு.
இறங்கிடுச்சா? உண்மையில பாரம் இறங்கிடுச்சாயா?
பாரம் இறங்கலையா, போதை இறங்கிடுச்சு.
போதை இறங்கிடுச்சா? யோ, ஏற்கனவே குடிச்சதுனால அந்த பாரம் தாயா இது. இந்த குடியை நான் நிறைய குடிச்சதுனால பல கெட்ட வார்த்தைகளை பேசினேன், பல தவறான நண்பர்களோடு சேர்ந்தேன். அதனால என் மனைவி பிள்ளைங்களாம் என்னை விட்டு போயிட்டாங்க. என் உற்றார் உறவினர் எல்லாரும் என்னை மதிக்காம போயிட்டாங்க. என் குடும்பத்தை விட்டே என்னை விலக்கிட்டாங்க. இந்த குடியால என் வேலையே போயிடுச்சு. இதனாலதான் எனக்கு இவ்வளவு பெரிய பாரமே வந்தது. திரும்பியும் அதே கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறியா? போய் அந்த பக்கம். ஐயோ, யாராவது காப்பாத்துங்களேன். ஒரு குடியாரன் வந்து என் பாரத்தை நீக்கிறேன்னு வந்தானே, ஏற்கனவே நான் குடிச்சதுனால அந்த பாரம் தானே இது. இதுல இருந்து என்னை காப்பாத்த யாருமே இல்லையா? யாராவது வாங்களே.
நான் வருகிறேன். கடகடா புடுபுடு குடுகுடு சடசடா குடுகுடு குடுகுடு. இதை நான் 4 வாட்டி சொன்னா உன் பாரெல்லாம் நீங்கிரும். நான் தான் இந்த உலகத்திலே பெரிய மந்திரவாதி. இந்த மேட்டுப்பாளையத்தை சுத்தி நீ கேட்டுப்பாரு. நான் போவாத ஊர் இல்லை, செய்யாத மந்திரம் இல்லை. மந்திரம் தந்திரம் எல்லாத்தையும் வச்சு உன் பாரத்தை நான் தூக்குறேன், பாக்குறியா?
என்னது மந்திரம் போனா என் பாரம்லாம் போயிடுமா? ஏதாவது மந்திரம் போட்டு விடுங்கய்யா.
ஓடுறேன் பார். கடகடா சொல்லு.
கடகடா குடு குடு ஓடு ஓடு.
குடுகுடு ஓடு ஓடு
எங்க ஓடுறது?
இங்க பார். பதில் பேசாத சாமி. எல்லாம் பாக்குற ஓட போகுது. ஓடிச்சா?
யோ, என்னையா பண்ண? ஒண்ணுமே ஓடலையே என்னை விட்டு.
ஓடலையா? இது பெரிய பாரமா இருக்கும் போல இருக்குது, நம்மளுக்கு செட் ஆகாது. வேற யாருன்னா வருவாங்க.
ஐயோ, நான் ஏற்கனவே பல கோயிலுக்கு போனேன், பல மலை ஏறினேன், மாலை போட்டேன், அழகு குத்துனேன், தீ மிதிச்சேன், மந்திரம் பண்ணி கயிறெல்லாம் கட்டினேன். அப்ப கூட என் பாரம் விட்டு என்னை விட்டு போல. இந்த மந்திரவாதி புதுசா ஏதோ மந்திரம் பண்ணி பாரத்தை நீக்குவான்னு பார்த்தா அதுவும் என்னை விட்டு போலையே, பயனளிக்கலையே. என்னை யாராவது காப்பாத்துங்களேன். உண்மையிலே இந்த பாரத்திலிருந்து என்னை விடுவிக்க யாருமே இல்லையா? யாராவது வாங்களே.
ஐயா, என்ன ஒரே சத்தமா இருக்குது? என்னதான் ஆயிடுச்சு உனக்கு?
ஐயா, கடந்த காலத்துல நான் நிறைய தப்பு பண்ணிட்டேங்க ஐயா. இந்த நான் பண்ண தப்பெல்லாம் எனக்கு சேர்த்து வச்சு பெரிய பாரமாகி என் பொண்டாட்டி பிள்ளைங்க என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. சமுதாயத்துல எனக்கு மதிப்பு இல்ல, மரியாதை இல்ல, வேலை இல்ல, எனக்கு நிம்மதியே இல்லைங்கய்யா.
ஒரு தெய்வம் இருக்கிறாரு, உன் வாழ்க்கையெல்லாம் மாத்துவாரு, உனக்கு வேண்டிய சமாதானத்தை தருவாரு. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பாரம் உன் வாழ்க்கையில இருக்குது. ஐயா, நீ கூப்பிடுற, நீ சத்தம் போடுற, யாரும் உனக்கு உதவி ஒண்ணுமே செய்யலன்னு தெரியுது. நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் உனக்கு.
ஐயா சொல்லுங்கய்யா, நான் கேட்கிறேன், என்னையா பண்ண சொல்லுங்கய்யா.
நான் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கூர்ந்து எல்லாரும் கேளுங்க. ஏசப்பா நிச்சயம் வாழ்க்கைய மாத்துவாரு. இந்த உலகத்துல எல்லா பாவங்களையும் சுமந்து தீர்த்த ஒரு தெய்வம் இருக்கிறாரு. அவ உன் கண்ணீரை உன் பாரத்தை எல்லாத்தையும் நீக்குவாரு. ஏசப்பா நீ நம்புறியா?
உண்மையிலே அந்த இயேசு தெய்வம் என் பாரத்தை என்னை விட்டு நீக்கிடுவாரா?
நிச்சயம் நீக்குவாரு. உன் பாரம் மட்டும் இல்ல, உன் பிரச்சனை எல்லாம் மாத்துவாரு. உன் கண்ணீரை, உன் கஷ்டத்தை, நீ எதெல்லாம் ரொம்ப வேதனையோடு இந்த சமுதாயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறியோ, எத்தனையோ பேர் பேசுற பேச்சுகள் எல்லாம் நீ நொந்து போயிருக்கிறியோ, எல்லாவற்றுக்கும் இயேசுவாகி தெய்வம் உனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தருவாரு. உன் வாழ்க்கையில பாரத்தை நீக்குவாரு, கண்ணீரை துடைப்பாரு. ஒன்னே ஒண்ணுதான், இயேசுவே என் பாவத்தை மன்னிச்சிரும், நான் செஞ்ச எல்லாவற்றையும் மன்னிச்சிரும்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும்.
அப்புறம் என்ன பண்ண சொல்லுங்க, நான் பண்றேன்.
கண்ணை மூடி நான் சொல்றேன், இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரும் அருமையான இவரோடு கூட இவரு பாரம் போல எத்தனையோ பாரம் இங்க இருக்கலாம். எல்லாரும் சொல்லுங்க, இயேசு இவரை கூட, இயேசுவே இப்ப கூப்பிடுப்பா, இயேசுவே, என் பாவத்தை மன்னிச்சிரும், நான் செய்த எல்லா தப்புகளையும் நான் பண்ண பாவங்களையும் நான் குடிச்சு செய்த அக்கிரமங்களை எல்லாம் மன்னியும், நான் பேசின பேச்சுகளை எல்லாம் மன்னியும், நான் எத்தனையோ காரியம் செஞ்சேன், என் உள்ளத்துல என் மனசுல ஒரு சமாதானமே இல்ல, பாரம் தான் அதிகமாயிடுச்சு.
இயேசுவே என் பாவத்தை மன்னிச்சிரும், நான் செய்த எல்லா தப்புகளையும் நான் பண்ண பாவங்களையும் நான் குடிச்சு செய்த அக்கிரமங்களை எல்லாத்தையும் மன்னியும், நான் பேசின பேச்சுகளை எல்லாம் மன்னியும், நான் எத்தனையோ பாவம் செஞ்சேன், என் உள்ளத்துல என் மனசுல ஒரு சமாதானமே இல்லை, பாரம் தான் அதிகமா இருக்கு.
இயேசுவே, நான் உங்களை நம்புறேன், என் வாழ்க்கைய மாத்துங்க, என் பாவத்தை மன்னிங்க, எனக்குள்ள சமாதானத்தை தாங்க,
இயேசுவே, நான் உங்களை நம்புறேன், என் வாழ்க்கைய மாத்துங்க, என் பாவத்தை மன்னிங்க, எனக்குள்ள சமாதானத்தை தாங்க,
நான் உங்க பிள்ளையாய் மாற விரும்புறேன்.
நான் உங்க பிள்ளையா மாற விரும்புறேன்.
இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் உடம்புல இருந்த மனசுல இருந்த பாரமெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. ஐயோ, நான் மந்திரம் பண்ண, தந்திரம் பண்ணேன், நான் குடிச்சேன், கெட்ட நண்பர்களோட சவகாசம் வச்சுக்கிட்டேன். அப்பெல்லாம் என்னை விட்டு போகாத. இந்த பாரம் எனக்கு அப்பெல்லாம் இருந்த கஷ்டம் எல்லாம் நீங்கி இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சமாதானமா இருக்கு. அந்த இயேசு தெய்வம் தான் இந்த பாவத்திலிருந்து விடுவிச்சு இந்த சமாதானத்தை சந்தோஷம் எனக்கு கொடுத்தார். அவர்தான் உண்மையான தேவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.